அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். பொதுவாக ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடிய எல்லாருக்கும் ஒரே லட்சியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமாதி நிலையை அடைய வேண்டும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் தியானம் செஞ்சுட்டு இருந்தேன், அப்படியே சமாதிக்கு போயிட்டேன். இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அடிக்கடி சமாதிக்கு போவேன் அப்படிம்பாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தர் என்னை தொட்டார், உடனே நான் சமாதிக்கு போயிட்டேன். அதெல்லாம் அதை பற்றி அறியாதவர்கள் சொல்வது. இன்றைக்கி சமாதி அப்படிங்கிறது என்னென்னா சர்வசாதாரணமான வார்த்தை ஆகிடுச்சு. ஆன்மீகம்னா என்னென்ன தெரியாமல், தியானம்னா என்னென்ன தெரியாமல், எங்கேயோ ஒரு வகுப்புக்கு போனேன், அவர் நெத்தி தொட்டார், நான் உடனே சமாதிக்கு போயிட்டேன். சமாதி இதை விட அழகாக நீங்கள் அவமானப்படுத்த முடியாது. எனவே சமாதினா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ அது நீங்கள் எப்படி அதை அடையும் முறை என்ன, அதை எப்படி அடைய முடியும், அடைய முடியாதுங்கிறது தெரிஞ்சுக்கலாம். சமாதி அப்படிங்கிறது கடைசி நிலை. அப்போ முதல் நிலை எது அப்படின்னு கேட்கும். சமாதின்னு நாம் சொல்கிறது இறுதியான நிலை. இப்போ ஒருத்தர் எடுத்தோடனே என்னென்னா இறுதியான நிலையை பற்றி பேசுகிறார். இப்போ யார்கிட்டயாவது சமாதிக்கு முந்தின நிலை என்னன்னு கேளுங்க, தெரியாது. ஆனால் சமாதி அடைஞ்சிட்டுன்னு சொல்லுவார், சமாதி பற்றி மணிக்கணமாக பேசுவார். அதற்கு முந்தைய நிலை எதையெல்லாம் கடந்து, அல்லது எதற்காக சமாதி, எதையெல்லாம் கடந்து செல்வது சமாதி. அதுக்கு முதல்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு எதெல்லாம் கடந்து போனால் இறுதியில் சமாதி வாய்க்கும் அப்படின்னா, அல்லது சமாதி அடைந்த ஒரு மனிதருக்கு எதெல்லாம் இருக்காது. உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, மனம் இருக்காது, அவருக்கு இந்த உலகத்தினை பற்றி நினைவே இருக்காது. சமாதி என்பது ஒரு சில விஷயங்களை இழந்து போவது, இல்லாத நிலை. அது என்ன நிலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமாதிக்கு முந்தைய நிலை சாதாரண நிலை என்ன, அப்போ சமாதி நிலையும் சாதாரண நிலைக்குமான வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரண நிலை என்னெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் சமாதி நிலையில் இருக்காது. உடனே மனமா அப்படின்னு கேட்பாங்க.
சாதாரண நிலையில் என்ன இருக்குது? நம்ம உடலில் வியாதி இருக்கு, அதுக்கப்புறம் உபாதி இருக்கு. வியாதி என்பது உடல் துன்பம், உபாதி என்பது மனத்துன்பம். சமாதி என்பது இந்த துன்பங்கள் இல்லாமல் இருப்பது. உங்களுக்கு உடல் துன்பம் இருக்கக்கூடாது, உடல் பற்றிய நினைவும் இருக்கக்கூடாது, மனதை பற்றிய மனதினாலே ஏற்படக்கூடிய இடைஞ்சல்களும் இருக்கக்கூடாது. பதஞ்சலி அதைத்தான் அழகாக சொல்றார். சித்த விருத்தக நிரோதகா அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன சொல்றார் அவர்? சொல்லக்கூடிய அந்த பொருள் என்ன அப்படின்னா, சித்தத்தை, எண்ணத்தை, சித்தத்திலிருந்து பீரிட்டு கிளம்பும் ஒரு புற்றிலிருந்து, ஈசல் புற்றிலிருந்து, கரையான் புற்றிலிருந்து ஈசல்கள் எப்படி தங்களுடைய இறக்கையை விரித்து குவியல் குவியலாக கூட்டம் கூட்டமாக கிளம்புகிறதோ, அதே போல சித்தத்தில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த எண்ணத்தை தடை செய்வது நிரோதகா. நிரோத் அப்படின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, அது இங்கிருந்து எடுக்கப்பட்டதுதான், தடை செய்வது. அப்போ அவர் என்ன சொல்றார்? சித்த விருத்திக நிரோதகா, ஒரு ஈசல்களைப் போல, மேகத்தை போல, ஒரு தூசியை சுமந்து வரும் காற்றை போல வரக்கூடிய அந்த எண்ணங்களை தடுப்பது. எண்ணங்களை தடுப்பதுன்னா நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம்? அதோடு போரிடுவது அல்ல, அதனிடமிருந்து தன்னை துண்டித்துக் கொள்வது. சமாதியில் இரண்டு நிலை உண்டு. சம்பிரஜாத சமாதி, அசம்பிரஜாத சமாதி அப்படின்னு ரெண்டு விதமான சமாதி. அதை வேற விதமாக சொல்லணும் அப்படின்னா, அகங்காரம் உள்ள சமாதி, அகங்காரம் அற்ற சமாதி. நான் என்பது உள்ள சமாதி, நான் என்பது அற்ற சமாதி அப்படின்னு இரண்டு சமாதிகள். நான் என்பது இந்த விகல்ப சமாதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நான் உள்ள சமாதி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் தங்களை தாங்களே கடவுள் என்று சொல்லிக் கொள்வார்கள், தங்களை கடவுளுடைய அவதாரம் என்று சொல்லிக் கொள்வார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களை முன்னிறுத்திக் கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். இது விகல்ப சமாதி. அதாவது அந்த சமாதியினுடைய பகுதி நிலை, முழுமை நிலை அல்ல. பாதி நிலையை தொட்ட உடனே ஒருத்தர் வந்து MBA படிக்கிற காலேஜ் சேர்ந்துட்டார், இல்லை டாக்டருக்கு படிக்கிற சேர்ந்துட்டார். இப்போ அவர் தன்னை டாக்டராகவே நினைத்து கொள்வது. நீங்கள் போய் மெடிக்கல் காலேஜில் சேர்ந்த உடனே நீங்கள் டாக்டர் அல்ல, ஆனால் அவர் நினைத்து கொண்டால், நான் டாக்டராகிவிட்டேன் என்று நினைத்து கொண்டால் எப்படி அது முழுமையானது அல்லவோ, அதே போல அவர் அந்த தன்மையை ஓரளவு அறிந்த உடனேயே தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்வது, தான் அதை அடைந்து விட்டதாக சொல்வது, மற்றவரிடம் சொல்வது, காட்டுவது. ஒருத்தர் மெடிக்கல் காலேஜில் போகிறாரு, அவங்க பார்த்தீங்கன்னா ஒயிட் கோட்டு ஸ்டெத்தெல்லாம் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க.
தன்னை ஒரு மருத்துவராகவே பாவித்துக் கொண்டிருப்பது, அந்த மருத்துவத்தை முடித்து விட்டதாக வெளியே காட்டுவது, இதுக்கு பேர் தான் விகல்ப சமாதின்னு பேர். பாதி சமாதி. ஆனால் முழுமையான சமாதி என்பது என்னவென்றால் தன்னை மறந்து பிரம்மத்தோடு ஒன்றுவது. இந்த விஷயத்தில் பிரம்மம் ஒரு பகுதியாக இருக்கிறது, விகல்ப சமாதியில் பிரம்மம் ஒரு பகுதியாக இருக்கிறது, நான் என்பது ஒரு பகுதியாக இருக்கிறது. நானும் பிரம்மமும் கலந்த கலவை, அது தண்ணீரில் பால் கலந்திருப்பதை போல. வெளியே பார்த்தீங்கன்னா பால் தான், ஞானம் தான், ஆனால் அது முழுமையானதல்ல. ஆனால் நிர்விகல்பம் என்பது என்னவென்றால் நீர் சேர்க்கப்படாத பால், தூய பால், கறந்த பால். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனால் வெளிப்பார்வைக்கு ரெண்டுமே பால் தான். அப்போ நிர்விகல்பத்தில் என்ன நடக்கிறது, விகல்பத்தில் என்ன நடக்கிறதுனா, விகல்பத்தில் இந்த இரண்டும் ஒன்றா ஒரு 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 பகுதியாக இருக்கு. நான் என்பது ஒரு பகுதி, நான் சமாதியை அடைந்தேன், இது ஒரு ஸ்டேட்மெண்ட். நான் சமாதியை அடைந்தேன் அப்படின்னு ஒருத்தர், நீங்கள் சமாதி அடைஞ்சீங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்டால் ஒருத்தர் மௌனமாக இருப்பார். அது ஒரு ஸ்டேட்மெண்ட். ஏனென்றால் நான் அந்த சமாதியை அடைந்தேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அங்கே இருக்கீங்க, இன்னொரு பகுதியான அந்த பிரம்மம் அங்கே இருக்கிறது, ரெண்டும் அந்த இடத்தில் இருக்கிறது. அதாவது அது இன்னும் முழுமையான இருளாக ஆகலை. இது வந்து ஒரு மாலை நேரம் மாதிரி, இன்னும் வெளிச்சம் இருக்குது. முழுமையான வெளிச்சமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்போது இருள் வந்துடுச்சு, முழுமையான இருளா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இது இரண்டுக்குமான, அதாவது அந்த இருளுக்குள் நுழையும் வாசலில் அவர் நிற்கிறார். அவர் தன்னுடைய வெளிச்சத்தை இழந்து விட்டார், அவ்வளவுதான். ஆனால் இன்னும் முழுமையாக இருளை அவர் அடையவில்லை. அதாவது மனதினுடைய அந்த சஞ்சலங்களிலிருந்து ஓரளவு விடுபட்டு விட்டார். ஆனால் அவர் முழுமையாக அந்த மனதை விடவில்லை. அந்த ஸ்டேட் இன்னும் அவர் அந்த இருளை சென்று சேரவில்லை. மற்றொன்று, முழுமையாக அந்த வெளிச்சத்திலிருந்து தன்னை விடுபடுத்தி கொண்டு முழுமையாக அந்த இருளுக்குள் கரைந்து போவது. வெளிச்சத்தில் இருக்கும்போது அங்கே ரெண்டு இருக்கு. நீங்கள் இருக்கிறீர்கள், வெளிச்சம் இருக்கிறது. வெளிச்சம் இருப்பதினாலே நீங்கள் இருக்கிறீர்கள். இது விகல்ப சமாதி. நீங்கள் இதிலிருந்து, வெளிச்சத்திலிருந்து இருளுக்குள் நுழைகிறீர்கள். இப்போ நீங்கள் இருளுக்குள் நுழையும் போது இப்போது அங்கே நீங்கள் இருக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் அங்கே இல்லை. அங்கே இருப்பது என்ன? இருள் மட்டுமே. இருளுக்குள் நீங்கள் இருப்பது. வெளிச்சத்தில் நீங்கள் இருந்தால் நீங்கள் இருப்பது நன்றாக தெரியும். ஆனால் இருளுக்குள் நீங்கள் இருந்தால் நீங்கள் இருப்பது உங்களுக்கு மட்டுமே தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்றே உங்களுக்கு தெரியாது.
இந்த நிலைதான் நிர்விகல்ப சமாதி என்று சொல்லப்படும். அப்போ பெரும்பாலும் நாம் சமாதி என்று சொல்றது என்ன அப்படின்னா, சமாதி அடைந்து விட்டவர்கள் மரணம் அடைந்ததுக்கு சமமானது, அவர்கள் திரும்ப இந்த உலக வாழ்க்கைக்கு வர மாட்டார்கள், உலகத்திற்கும் அவர்களுக்கும் தொடர்பில்லை அப்படின்லாம் சொல்லப்படுது. ஆனால் உண்மையில் ஒருவர் சமாதி நிலையை தொட்டு திரும்பி வரும்போதுதான் அவரால் உலகத்தை புரிந்து கொள்ள முடியும். ஒருவர் முழுமையான இருளுக்குள் மூழ்கி எழுந்தால்தான் அவரால் வெளிச்சத்தை பற்றி புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் வெளிச்சத்திலேயே பிறந்து வெளிச்சத்திலேயே வாழ்வதால் உங்களுக்கு வெளிச்சத்தை பற்றி அறிந்ததாக பொருள் அல்ல. ஏனென்றால் இருள் என்றால் என்ன என்பது உங்களுக்கு தெரியாது. அதை தெரிந்து கொண்டால் வெளிச்சம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அப்போ ஒருவர் சமாதியினுடைய ஆழத்தை தொட்டு விட்டு வெளியே வரும்போது, இந்த உலக வாழ்க்கைக்குள் வரும்போது அவரால் இந்த உலக வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். அதை தவிர இந்த உலகத்தை புரிந்து கொள்ள வேறு வழி இல்லை. உலகத்தை நீங்கள் புரிந்து கொள்ள நீங்கள் உலகத்தை துறக்க வேண்டும். செல்வம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ள நீங்கள் வறுமைக்குள் செல்ல வேண்டும். பசி என்றால் என்னவென்று தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் அந்த சாப்பாடு இல்லாமல் நீங்கள் ஏங்க வேண்டும். அப்போதான் பசினா என்னன்னு தெரியும். அன்பு என்றால் என்ன என்றால் நீங்கள் யாரும் இல்லாமல் அனாதையாக இருந்திருக்க வேண்டும். அப்போதான் அன்புன்னா என்னன்னு புரியும். எனவே எதிர்முனையை கொண்டுதான் நீங்கள் இப்போது இருக்கும் நிலையை புரிந்து கொள்ள முடியும். எனவே தான் சமாதி என்பது முடிவல்ல, அது தொடக்கம் என்று சொல்லப்படும். ஒருவர் சமாதிக்குள் சென்று விட்டு பிறகு இந்த உலக வாழ்க்கைக்குள் வரும்போது அவரால் அந்த வாழ்க்கையை முழுமையாக வாழ முடியும். சமாதி என்பது வாழ்க்கையின் முடிவல்ல, அது தொடக்கம். எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, நான் சமாதி அடைஞ்சிட்டா என்னுடைய வாழ்க்கை முடிந்து விடும். நிறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க. நீங்கள் சமாதி அடைந்து விட்டால் அதோடு உங்கள் வாழ்க்கை முடிவடைந்து விடுகிறது. உண்மையில் அதன் பிறகுதான் உங்கள் வாழ்க்கை தொடங்குகிறது. வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். எனவே தன்னை முன்னிறுத்துவது, தான் அதை அடைந்து விட்டேன் என்று மற்றவர்களுக்கு பிரகடனப்படுத்துவது, அந்த தன்மையை விட தன்னை தனக்கு புகழ் சேர்ப்பது, இவையெல்லாம் விகல்ப சமாதியினுடைய அடையாளங்கள். எவர் ஒருவர் தன்னை பின்னிறுத்தி அந்த சத்தியத்தை முன்னிறுத்துகிறாரோ அவர் நிர்விகல்ப சமாதியை அடைந்தவர் என்று பொருள். ஒருவரை பார்த்தாலே அவர் எந்த சமாதி அடைந்தவர்னு புரிஞ்சுக்கலாம். நீங்கள் நிர்விகல்ப சமாதி அடைந்திருந்தால் உங்களால் இந்த உலகத்தால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனால் நீங்கள் விகல்ப சமாதி அடைந்திருந்து, விகல்ப சமாதியில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நான் இன்னும் உயிரோடு இருக்கு. என்ன பண்ணிட்டாங்கன்னா மரத்தை வெட்டிட்டாங்க. மரம் இப்போது அங்கே இல்லை. நீங்கள் பார்க்கும்போது மரம் இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் சிக்கல் என்னன்னா வேர் இன்னும் உள்ள இருக்கு.
அதில் ஆசை என்ற நீர் படும்போது அந்த வேர் எப்போது வேண்டுமானாலும் மீண்டும் துளிர்க்கலாம். விகல்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் இதுதான். நிர்விகல்பத்தில் என்ன நடக்கிறது? நிர்விகல்பத்தில் அந்த வேரோடு அந்த மரம் தோண்டி எடுக்கப்படுகிறது, அந்த வேர் துண்டிக்கப்படுகிறது, அந்த வேர் அழிக்கப்படுகிறது. வேர் அழிக்கப்படும் போது அந்த மரம் மீண்டும் முளைப்பதற்கான சாத்தியங்கள் இல்லை. எனவே தான் நிறைய பேர் ஆன்மீகத்துக்குள் வந்து தன்னை ஞானி என்று பிரகடனப்படுத்தி கொண்டு செல்வத்தின் பின்னாலும் புகழின் பின்னாலும் ஓடிக்கொண்டிருக்க காரணம், இவர்கள் அடைந்திருப்பது அந்த முழுமையான சமாதி அல்ல, பகுதி சமாதி. இவர்கள் எப்போது வேண்டுமானாலும் திரும்ப அந்த சாதாரண நிலையை அடைந்து விடுவார்கள். ஏனென்றால் இன்னும் அந்த ஆசை என்ற வேரானது அழிக்கப்படவில்லை. அவருடைய ஆசை வேறு விதமாக மாறி இருக்கு. நிறைய சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை, உலக மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சாதாரண ஆசை, நிறைய சீடர்களை சேர்க்கணும், நிறைய ஆசிரம கிளைகளை சேர்க்கணும்னு மாறிடுச்சு, அவ்வளோதான். ஆசை எங்கேயும் போகவில்லை, அங்கேதான் மாறு வேடத்தில் சுற்றி கொண்டிருக்கிறது, அவ்வளோதான். எனவே அது முழுமையான ஞானம் அல்ல. முழுமையான ஞானம் என்பது தன்னை அந்த பாதையில் திருப்பாமல், அந்த தன்னையும் தன்னை வெளியே காட்டி தன்னுடைய பெருமைகளை சொல்லாமல் சத்தியத்தினுடைய பெருமைகளை சொல்லிக் தன்னை பின்னிறுத்துவது, அதுதான் ஒருவர் நிர்விகல்பத்தை அடைந்தார் என்பதற்கான அடையாளம். எனவே ஒருவருடைய பேச்சிலேயே அவர் எந்த சமாதியை அடைந்தவர் என்று புரிந்து கொள்ள முடியும். தன்னையும் தன்னுடைய அமைப்பையும் எவர் ஒருவர் தூக்கி பிடிக்கிறாரோ அவர் அடைந்திருப்பது விகல்பம். தன்னை பற்றியும் தன்னுடைய அமைப்பு பற்றியும் சொல்லாமல் அந்த விஷயத்தை மட்டும், சத்தியத்தை மட்டும் எவர் ஒருவர் போதிக்கிறாரோ அவர் அடைந்திருப்பது நிர்விகல்பம், எவ்வளவுதான். எனவே இதை நீங்கள் புரிந்து கொண்டால்தான் நீங்கள் அடைந்திருப்பது என்ன என்பது உங்களுக்கு புரியும். ஒருவேளை நீங்கள் நாளைக்கு அதை அடைஞ்சால், நீங்கள் அடைஞ்சலையும் ஒருவேளை நான் முழுமையானதை அடைஞ்சு விட்டேன், நீங்கள் விகல்பத்தை அடைஞ்சிட்டு நிர்விகல்பத்தை அடைந்து விட்டேன் நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கலாம். எனவே அது உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அப்போ இந்த விகல்பத்தில் நான் என்பதும் பிரம்மம் என்பதும் பகுதி நிலை. இன்னும் அதாவது இன்னும் எது அந்த இரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்றை ஒன்று முந்தாத நிலை. இது வேறு மாதிரி சொல்லணும்னா, இப்போ திருநங்கைகள் இருக்காங்க, அவர்களுக்குள்ள என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் ஆண் தன்மையாக இருக்கும், அவருடைய மனம் பெண் தன்மையாக இருக்கும். இது ரெண்டும் சரி விகிதமாக இருக்கிறதுனால தான் அவங்கள நம்ம அர்த்தநாரின்னு சொல்கிறோம். விகல்பம் என்பது ஞானத்தினுடைய அர்த்தநாரித்தன்மை. நீங்கள் அதை கடந்து செல்லும் போது ஒற்றைத்தன்மை ஆகிறீர்கள். நிர்விகல்பத்தில் நீங்கள் ஒற்றைத்தன்மை கொண்ட ஞானத்தை அடைகிறீர்கள். இது ஒற்றைத்தன்மை அல்ல, இரட்டைத்தன்மை. எப்போ வேணால் இப்போ அவருடைய உடம்புல எப்போ வேணால் ஒரு உடல் ரீதியாக பார்க்கும்போது ஆணாக இருக்கலாம், வெளியே அலங்காரம் பண்ணும்போது பெண்ணாக அலங்காரம் பண்ணிக்கலாம். இது ரெண்டுல எது உண்மை அப்படிங்கிறது மாறி மாறி வந்துட்டு இருக்கும். சில நேரம் இதை டாமினேட் பண்ணும், சில நேரம் அதை டாமினேட் பண்ணும். ஆனால் நீங்கள் ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தால் இன்னொரு பகுதி உங்களை டாமினேட் பண்ணாது. ஆண் என்றால் நீங்கள் ஆண் தான், பெண் என்றால் நீங்கள் பெண் தான். அந்த தன்மையை அடைவது அது நிர்விகல்பம். அப்போ இது என்ன சொல்றாங்கன்னா, விகல்பத்தில் நீங்கள் மற்றும் சத்தியம் இரண்டும் சரி சமமாக இருக்கிறது. இதில் சத்தியம் மேலோங்கும் போது, அந்த சத்தியம் இருக்கும் அந்த தராசு மேலோங்கும் போது நீங்கள் அந்த ஒற்றைத்தன்மையை அடைகிறீர்கள். நான் என்பது மேலோங்கும் போது நீங்கள் மீண்டும் ஒரு சாதாரண மனிதருடைய தன்மையை அடைகிறீர்கள், கீழ்நிலையை அடைகிறீர்கள். இப்போ பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, இது ஆசிலேஷனில் இருக்கும் அவங்களுக்கு. ஒரு சில நேரம் அவங்க பேசும்போது சத்தியத்தை உயர்த்துவார்கள், ஆனால் அவங்களுடைய நடவடிக்கை நான் என்பதாக இருக்கும். அப்படி டாமினேட் பண்ணிகிட்டே இருக்கும். நிர்விகல்பத்தில் என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிர்விகல்பத்தில் உங்களுக்கும் சத்தியத்திற்குமான உறவு ஏற்படுகிறது. அதாவது மனதிற்கும் மாயைக்கும் சத்தியத்திற்குமான அந்த உறவு அங்கே முழுமை பெறுகிறது, முற்று பெறுகிறது. இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மாய திருமணம் என்று சொல்வார்கள். இப்போ சிவன் பார்வதி இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள் அப்படிங்கிறத நீங்கள் நிறைய புராண கதைகளில் படிக்க முடியும். நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க, கடவுளுக்கு எதுக்கு திருமணம் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் அவர்கள் குறிப்பிடுவது அதை அல்ல. அவர்கள் அதை சூட்சமான சில விஷயங்களால் அதை சொல்ல, அந்த திருமணத்தின் மூலம் அவர் வேறொரு செய்தியை சொல்ல வருகிறார். அவர்கள் சொல்ல வருவது என்னவென்றால், உங்களுடைய மனதிற்கும் சத்தியத்திற்குமான திருமணம். மனம் தன்னுடைய மணாளனை கண்டுகொள்வது. மனம் என்பது சக்தி, அதனுடைய தலைவனை கண்டுகொள்வது. மனம் பார்த்தீங்கன்னா, இப்போ திருமணத்துக்கு முன்னால் ஒரு பெண் பார்த்தீங்கன்னா தனக்கு என்னென்ன தோணுதோ எல்லாம் செஞ்சுட்டு இருக்கும். திருமணத்திற்கு பிறகு பாருங்க, அந்த பெண் தன்னுடைய கணவருக்கு என்னெல்லாம் பிடித்தமானதோ அதை செய்து கொண்டிருப்பாள். இப்போ அந்த பெண் அங்கே இருக்கு இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்கிறாள். என்னவாக இருக்கிறாள்? தலைவனுடைய எண்ணத்தை, தலைவனுடைய ஆசையை பிரதிபலிப்பவளாக இருக்கிறாள். அவள் இல்லாமல் போவதில்லை. எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சமாதியில மனம் இல்லாமல் போயிடும். அது ஒரு தவறான கருத்து. மனம் இல்லாமல் போவதில்லை. மனம் தன்னுடைய தலைவனுடைய கட்டளைப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு முன்னால் அந்த மனம் தன்னிச்சையாக இயங்கிக் கொண்டிருந்தது. ஒரு மாட்டு வண்டி இருக்கு. இந்த மாட்டு வண்டி பார்த்தீங்கன்னா தனியாக நிற்கும். அதோடு காளைகளை பூட்டி விட்டால் இந்த காளை எங்கெல்லாம் செல்கிறதோ இந்த வண்டியும் அங்கே செல்லும்.
இந்த வண்டியினுடைய விருப்பப்படி அந்த இயக்கம் இருக்காது, காளையினுடைய விருப்பப்படி இருக்கும். அந்த காளைகள் எங்கெல்லாம் போகின்றனவோ இந்த வண்டி பின்தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும். இப்போ பார்த்தா அந்த இடத்தில் வண்டி இல்லாத போல தோன்றும். அங்கே காளைகள் தான் இருக்கு, அல்லது அது ஒரு காளை வண்டி என்று தான் நாம் சொல்கிறோம், மாட்டு வண்டி என்று சொல்கிறோம், வண்டி மாடு என்று சொல்வதில்லை. அந்த வண்டி சும்மா இருந்த வண்டியோடு காளையை பூட்டியவுடன் அது இப்போது மாட்டு வண்டி ஆகிவிட்டது, மாட்டினுடைய வண்டி ஆகிவிட்டது. மாடு எப்படி விரும்புகிறதோ அதே போல் அந்த வண்டியினுடைய இயக்கம் இருக்கும். இதுதான் சமாதியில் நிகழ்கிறது. அப்ப சமாதியில் மனம் இல்லாமல் போவதில்லை. மனம் என்ன செய்கிறது என்றால் தன்னுடைய தலைவனுடைய கட்டளைப்படி இணங்குகிறது. இதைத்தான் நம்ம சரணாகதின்னு சொல்றோம். சரணாகதினா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாத்தையும் நான் விட்டுட்டேன், எல்லாம் நீ அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருப்பார். செஞ்சுட்டு என்ன அவன் விருப்பப்படி தான் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படி இல்லை. அந்த செயல் உங்களுக்கு விருப்பமானதோ இல்லையோ, உங்களுக்கு பிடித்திருக்கிறதோ இல்லையோ, அதை மனதார மகிழ்ச்சியோடு செய்வது. ஒரு சில நேரங்களில் அந்த வண்டிக்கு ஓடுறதுல சிரமம் இருக்கலாம், அதனுடைய அச்சாணியில் கிரீஸ் இல்லாமல் சவுண்டு கிரீச் கிரீஸ்ன்னு சவுண்டெல்லாம் வரலாம். அதுக்கு ஓடுறதுக்கு விருப்பம் இல்லை, இருந்தாலும் அது நிற்பதில்லை. அந்த காளையினுடைய அடிச்சுவட்டி தொடர்ந்து அந்த வண்டி இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அதே போல் சமாதி என்பது மனம் அற்ற நிலை அல்ல, மனம் அதற்கு மேலான ஒன்றை பின்தொடரும் நிலை. அது வரைக்கும் மனம் என்ன பண்ணுனா தன்னுடைய வழிகாட்டுதலின்படி தான் செஞ்சுட்டு இருக்கும். தனக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு இருக்கும். தனக்குள் என்ன எண்ணம் தோன்றுதோ அதன்படி நடந்து கொண்டிருக்கும். அதனால தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, உயிருள்ள குருவை தேடி போக மாட்டாங்க. அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இறந்த கடந்த கால குருமார்களை தேடி போவார்கள். ஏன்னா அந்த மனம் என்ன பண்ணுன்னா, அவர்கள் தங்களை தாங்களே இயக்கிக் கொள்வதற்காக இதை ஒரு கருவியாக தந்திரமாக பயன்படுத்துவாங்க. ஏனென்றால் ஒரு உயிருள்ள குருவின் முன்னால் நீங்கள் அப்படி செய்ய முடியாது, அவர் அதை தடுப்பார். எனவே இவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப திறமையாக அவருக்கு பக்கம் போக மாட்டாங்க. இறந்த குருமார்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சௌகரியம் என்னன்னா, நீங்கள் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் செஞ்சுட்டு அவர் சொன்னார் அதனால் செஞ்சேன், அல்லது அவர் வழிகாட்டுகிறார், நீங்கள் தப்பிச்சிடலாம். ஆனால் ஒரு உண்மையான குருவின் முன்னால் நீங்கள் அதை செய்ய முடியாது, அவர் அதை கண்டுபிடித்து விடுவார். எனவே தான் நாம் அந்த பக்கம் போகிறதில்ல. ஆக சமாதி என்பது மனம் அற்ற நிலை அல்ல, மனம் கீழ்ப்படியும் நிலை, மனம் அடங்கும் நிலை. அடங்கும் நிலைன்னா எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, செயல்படாத நிலைன்னு புரிஞ்சுக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அடங்குதல் என்பதன் பொருள் என்னவென்றால் கீழ்ப்படிந்து செயல்படுவது.
சத்தியம் அல்லது இறைவன், பிரபஞ்சம் என்ன சொல்கிறதோ அதற்கு கீழ்ப்படிந்து செயல்படுவதை தான் அடங்குதல்னு சொல்கிறோம். அடங்குதல்னா செயலற்ற நிலை அல்ல, அடங்கி நட அப்படின்னு சொல்கிறோம்ல, அடக்கமாக நட அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா கீழ்ப்படிந்து நட. எதற்கு? சத்தியத்திற்கு. எனவே சமாதி அடைந்த ஒரு மனிதருடைய மனம் மட்டுமே சரணாகதி அடைந்ததாகும். அதுக்கு முன்னால் சொல்றதெல்லாம் நாமளே சொல்லிக்கிறதான். அதற்கும் சரணாகதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சரணாகதி என்பது மனம் கீழ்ப்படிந்து நடக்கும் நிலை. எதற்கு? தர்மத்திற்கு, சத்தியத்திற்கு, இறைவனுக்கு, பிரபஞ்சத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்கும் நிலையைத்தான் நாம் சரணாகதி என்று அழைக்கிறோம். நமக்கு தோன்றியதையெல்லாம் செய்யறதில்லை. எனவே அதில் நுட்பமான வேறுபாடு இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு நினைச்சதெல்லாம் தோணுனதெல்லாம் பண்ணிட்டு நான் சரணாகதி நிலையில் இருக்கேன்னு சொல்லிட்டு இருப்போம். எனவே அவர்கள் தங்களுடைய நிலையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், ஆழ்ந்து அதை பற்றி யோசிக்க வேண்டும். ஆக சமாதின்னு நாம் குறிப்பிடுவது மனம் இல்லாத நிலை அல்ல. ஒன்று, மனம் பகுதி இயங்கி சத்தியம் பகுதி இயங்குவது. அதை மனதினுடைய தன்மையும் கலந்திருப்பதை நாம் விகல்ப நிலை என்று குறிப்பிடுகிறோம். அந்த மனதினுடைய நிலை அடங்கி அந்த சத்தியத்தினுடைய உணர்வினுடைய தன்மை மேலோங்கி இருப்பதை நாம் நிர்விகல்பம் என்று குறிப்பிடுகிறோம். நிர்விகல்பத்தில் எதுவுமே எனக்கு தெரியாதா என்றால் இல்லை, எல்லாம் தெரியும். ஆனால் தெரிந்து அதை சொல்லாமல் இருக்கும். நிர்விகல்பத்தில் என்ன நடக்குதுன்னா, இதை தெரிந்து கொள்வது மனம்தான். உங்களுடைய 5 புலன்கள் மூலமாக இந்த வெளி உலகில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வது உங்கள் மனம். இந்த மனம் தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதை பற்றி புலம்பிக் கொண்டே இருக்கும். உடனே இந்த மனம் என்ன பண்ணும்னா அதை விளம்பரம் செய்துவிடும். ஆனால் உண்மையான ஒரு யோகி, ஒரு ஞானி தன்னுடைய அனுபவங்களை வெளியே சொல்வதில்லை, அவன் வெளிப்படுத்துவதை, வெளிக்காட்டுவதை. இந்த நிலை என்பது பாதி நிலை, விகல்ப நிலை. இது முழுமையான நிலை அல்ல. முழுமையான நிலை என்பது தன்னுடைய அனுபவங்களை வெளியே சொல்லாமல் இருப்பது, மற்றவர்களுக்கு அந்த அனுபவத்தை கொண்டு வரும் முயற்சி வழியை சொல்வது. நிறைய பேர் என்ன பண்ணா அவங்களுடைய அனுபவத்தையே சொல்லிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் அவங்க அனுபவத்தை கேட்டுக்கிட்டு அவங்களுடைய அனுபவம் மாதிரியே அவங்களுடைய அனுபவத்தை தன்னுடைய அனுபவமாகவே நினச்சிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையான நிலை என்பது என்னவென்றால், ஒரு குரு தன்னுடைய நிலையை பற்றி விவரிக்காமல் அந்த சாதகனுக்கு அந்த நிலையை கொண்டு வரும் வழியை காட்டுவார். ரெண்டு விஷயம், ரெண்டு குருமார்கள் இருக்காங்க. தனக்கு நடந்ததையே சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு அப்படி நடந்தது, உங்களுக்கு இப்படி நடந்தது அப்படின்னே சொல்லிட்டு இருப்பாங்க. அதாவது கேட்பவன் என்ன புரிஞ்சுக்கிறான்னா, அப்போ ஒருவேளை நமக்கும் அப்படி நடக்கும் போல் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்குவான். ஆனால் அப்படி நடக்காது. குருவுக்கு நடந்தது சீடருக்கு ஒருபோதும் நடக்காது. அவருக்கு வேறு விதமாக நடக்கும்.
எனவே ஒரு குரு, உண்மையான குரு என்ன பண்ணுவார்னா, தனக்கு நடந்ததை விவரிக்காமல் அந்த சீடனுக்கு என்ன நிகழ வேண்டும் அல்லது அவருக்குள் அதை எப்படி நிகழ்த்துவது என்பதை மட்டும் சொல்லிக் கொண்டிருப்பார். எனவே இது விகல்ப நிலை. இப்போ நிர்விகல்ப நிலையில் என்ன நடக்கிறது என்றால், அங்கே அந்த சம்பவத்தை சொல்வதற்கு, வெளியே சொல்லிக் கொண்டிருப்பதற்கு யாரும் இல்லாமல் இருப்பதால் அந்த இடத்தில் ஆழ்ந்த மௌனம் ஏற்படுகிறது. இன்னும் சொல்ல போனால், நாம் மௌனம்னு சொல்லிட்டு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் பின்பற்றுறோமே, எதுவும் பேசாமல். ஃபோன் வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபோன் எடுக்க மாட்டாங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவாங்க, நான் இன்று மௌன விரதம் இருக்கிறேன், மௌனத்தில் இருக்கிறேன், எனவே நான் ஃபோன் பேச மாட்டேன் அப்படின்னு டைப் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. அது மௌனம் அல்ல. மௌனம் என்பது என்னவென்றால் மனம் அடங்குவது. உடனே உடனே சொல்லுவாங்க, மனம் அடங்குனா மனதை நான் கட்டுப்படுத்தி விட்டேன், அடக்கி ஆண்டு விட்டேன். அதுவல்ல. ஒரு மனைவி உங்களுக்கு அடங்கி நடக்கிறார் என்றால் நீங்கள் அவளை வென்று விட்டீர்கள் என்று பொருள் அல்ல. மனைவியை வென்றவன் இந்த உலகத்தில் இன்னும் பிறக்கவே இல்லை, சிவபெருமான் உட்பட. புரியுதுங்களா? மனைவி அதாவது மனைவி கிட்ட போராடி அவள்கிட்ட வாதம் செய்து வெற்றி பெற்றவன் எவனும் இல்லை. ஆனால் அவளை நீங்கள் அன்பினாலே வெற்றி கொள்ள முடியும். மனைவி உங்களுக்கு அடங்கி நடக்கிறாள் என்றால் உங்கள் மீது இருக்கிற பயத்தினால் அல்ல. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் மனைவிக்கு தான் பயப்படணும், மனைவி பயப்பட மாட்டா. ஆனால் அன்பினாலே, அன்புக்கு அவள் அஞ்சுவாள். அப்போ மனம் அடங்கி நடக்கிறது என்றால் உங்கள் மீது இருக்கும் பயத்தினாலே அல்ல, நீங்கள் அதன் மீது கொண்டிருக்கும் அன்பினாலே. அன்பினாலே மனதை வெல்வது. அன்பினால தான் இன்னொரு மனதையும் வெல்ல முடியும். அதே அன்பினால தான் உங்களுடைய மனதையும் வெல்ல முடியும். எனவே மனதோடு போராடுங்கள், கத்தி எடுத்துக்கொண்டு போய் மனதோடு கத்தி சண்டை போடுங்கள் எல்லாம் சொல்லி தருவாங்க. அப்படியெல்லாம் போட்டால் மூளையில் சுருண்டு படுத்திருக்கான், நடக்க முடியாமல். அதெல்லாம் சாத்தியம் இல்லை. மனதை வெற்றி கொள்ள அன்பை தவிர வேறு ஆயுதம் இல்லை, கருணையை தவிர வேறு கருவி இல்லை. எனவே நீங்கள் சமாதி என்றால் புரிந்து கொள்ள வேண்டியது முடிவு என்று புரிந்து கொள்ளாதீர்கள். அதுதான் வாழ்க்கையினுடைய இறுதி என்று புரிந்து கொள்ளாதீர்கள். அங்கிருந்து தான் எல்லாமே தொடங்குகின்றது. எனவே அந்த தொடக்கம் உங்கள் எல்லோருக்கும் அமையட்டும் என்று வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.